குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவ சங்கல்பம். சாகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட மனை வாங்கிட வீடு கட்டிட குறைபாடோடு நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட மண்வளம் சிறக்க விவசாயம் பெருகிட விவசாய நிலங்கள் விளைந்திட விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்திட மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட துட்டர்கள் சம்பரிக்க சத்ருகள் சம்பரிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகா கால பைரவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை சம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. ஓம் பைரவேஸ்வராய நமகவும். ஓம் கால பைரவாய நமகவும். மகா கால பைரவனே நமகவும். மகா கால பைரவாய நமகவும். பைரவேஸ்வராய நமகவும். ஓம் கால பைரவனே நமகவும். மகா கால பைரவ பூஜையே நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவரின் சர்வ பூஜாபலம் மகாகால பைரவியின் சர்வ பூஜாபலம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா இறைவியே. அனுதினமும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை சம்பரித்திட்டருள்வாய் இறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரனுக்கு, மகாகால பைரவ பூஜைக்கு, மகாகால பைரவனுக்கு, மகா காளிக்கு, ருத்ரனுக்கு, ருத்ரிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு அரோகரா.